நீங்க எப்பவாவது ஒருத்தருக்காக உங்க முழு உலகத்தையும் சுருக்கி வச்சு, அவங்க ஒரு மெசேஜ்க்காக, ஒரு கால்க்காக, ஒரு சீன்காக காத்துக்கிட்டு இருந்திருக்கீங்களா? அவங்க மூட் நல்லா இருந்தா நீங்க சந்தோஷம். அவங்க கோல்டா இருந்தா நீங்க உடைஞ்சு போயிடுறீங்களா? உண்மை ஒன்னு சொல்றேன், இது காதல் இல்ல, இது அட்டாச்மெண்ட். காதல் உங்களை வளர்க்கும், அட்டாச்மெண்ட் உங்களை மெதுவா அழிக்கும். நீங்க ஒருத்தரை உங்க வாழ்க்கையோட மையமா ஆக்கிட்டீங்கன்னா அங்க இருந்து உங்க வீழ்ச்சி ஆரம்பம். ஏன் தெரியுமா? நீங்க இல்லாம அவங்க வாழ முடியும், ஆனா அவங்க இல்லாம நீங்க வாழ முடியாத நிலைய நீங்களே உருவாக்கிட்டீங்க. இதுதான் பவர் இம்பேலன்ஸ். இப்போ கவனமா கேளுங்க. இனிமே உடனே ரிப்ளை பண்ணாதீங்க, உடனே ஓடி போகாதீங்க, உங்க நாள அவர்களுக்காக கேன்சல் பண்ணாதீங்க. உங்க வாழ்க்கைக்கு ஒரு ரிதம் இருக்கணும். அதுல அவங்க ஒரு பார்ட் மட்டுமே, சென்டர் இல்ல. எல்லா நேரமும் கிடைக்கிறத யாரும் மதிக்க மாட்டாங்க. டிஸ்டன்ஸ் காதல கொல்லாது, அது அட்டாச்மெண்ட்டை தான் கொல்லும். சில நேரம் அவங்க உங்களை மிஸ் பண்ணணும், ஃபியர் பண்ணணும், நம்ம அவனை லூஸ் பண்ணிடுவோமோன்னு நினைக்கணும். அப்போதான் பேலன்ஸ் திரும்ப வரும். நினைவில் வைங்க, உண்மையான காதல் நீ இல்லாம நான் சாகுறேன்னு சொல்றதில்ல, நீ இருந்தாலும் நான் முழுமை, நீ போனாலும் நான் முழுமைன்னு சொல்றதுதான். இன்று முதல் ஒரு சத்தியம் பண்ணுங்க, நான் என் காதலுக்காக என்னை இழக்க மாட்டேன், நான் முதல்ல என்ன நேசிப்பேன். இந்த வார்த்தை உங்க மனச தொட்டிருந்தா லைக் போடுங்க. இது போல ரியல் love mindset வீடியோக்கள் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் காமெண்ட்ல நான் அட்டாச்மெண்ட்டுக்கு அடிமை இல்லைன்னு டைப் பண்ணுங்க. ஏன்னா detachment தான் கோல்டா இல்ல, அதுதான் உண்மையான பவர்.